சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா. சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா. உள்ளத்து ஆசைகளை உள்ளத்து ஆசைகளை சொல்லாமே மறைச்சாலும் கண்ணாடி போல முகம் தன்னாலே காட்டிவிடும். உள்ளத்து ஆசைகளை சொல்லாமே மறைச்சாலும் கண்ணாடி போல முகம் தன்னாலே காட்டிவிடும். சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா. அருமையாக வளர்த்தாலும் அருமையாக வளர்த்தாலும் வருஷவம்மா கொடுத்தாலும் புருஷன் வந்த கையோட பிறந்த வீடு மறந்து விடும். அருமையாக வளர்த்தாலும் வருஷவம்மா கொடுத்தாலும் புருஷன் வந்த கையோட பிறந்த வீடு மறந்து விடும். எங்கிருந்தோ வந்துடுவா இந்தாங்க என்றிடுவா, எங்கிருந்தோ வந்துடுவா இந்தாங்க என்றிடுவா. ம் என்னும் முன்னாலே எண்ணிக்கொள் என்பாரு, ம் என்னும் முன்னாலே எண்ணிக்கொள் என்பாரு. ஒன்று ரெண்டு மூணு நாளைக்கு உன் நடப்பும் இதுதானா தங்கச்சி, நமக்குள்ள வீண் பேச்சு எதுக்குங்க அண்ணாச்சி. பலே அப்படி வா தங்கச்சி, சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா. சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா. சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா. உள்ளத்து ஆசைகளை உள்ளத்து ஆசைகளை சொல்லாமே மறைச்சாலும் கண்ணாடி போல முகம் தன்னாலே காட்டிவிடும். உள்ளத்து ஆசைகளை சொல்லாமே மறைச்சாலும் கண்ணாடி போல முகம் தன்னாலே காட்டிவிடும். சொல்லட்டுமா சொல்லட்டுமா ரகசியத்தை சொல்லட்டுமா, துள்ளி ஓடும் காளைகளா உள்ளபடி சொல்லட்டுமா.